கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
முக்காலத்திலையும் குளிச்சாலும் காகம் கொக்கா ஆகாதுன்னு சொல்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? கஷ்டப்படுறவங்கள பார்த்தாலே உதவுற குணம் கொண்டவர் உத்தமரசர். அவரு வடகப்பட்டின்னு சொல்ற ஊருக்கு ஒரு கல்யாணத்துக்காக போயிட்டு இருந்தாரு. போற வழியில ஒரு 20 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபன் அவரை நோக்கி வந்தான். ஐயா பசிக்குது, ஏதாவது பணம் கொடுத்து உதவுங்க அப்படின்னு கேட்டான். தம்பி, என்னோட நண்பரோட வீட்டு திருமணத்துக்கு போயிட்டு இருக்கேன், அங்க நீ வா, முதல்ல உன்னோட பசிய போக்குறேன், அப்புறமா உனக்கு நிரந்தரமா உன்னோட பசிய போக்குற மாதிரி ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு அழைச்சிட்டு போனாரு. திருமண மண்டபத்துக்கு 2 பேரும் வந்து சேர்ந்தாங்க. இந்த தம்பி யாரு அப்படின்னு சிலர் அவர்கிட்ட கேட்டாங்க. இவனா எனக்கு ரொம்பவும் நெருங்கிய உறவுக்காரன் அப்படின்னு சொன்னாரு அந்த பையனை பார்த்து உத்தமரசர். இதை கேட்ட உடனேயே எல்லாருமே தடபுடலா அவனை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. திருமணமும் முடிஞ்சிச்சு. விருந்து தடைபுடலா நடைபெற ஆரம்பிச்சிச்சு. விருந்துக்கு வாலிபனை அழைத்து சென்றாரு உத்தமர். 2 பேரும் திருப்தியா சாப்பிட்டாங்க. விருந்து சாப்பிட்டு முடிச்ச உடனே இந்த உத்தமரசரும் கொடைக்கானல்ல இருந்து வந்திருந்தாரு. அதிகாலை சீக்கிரமா எந்திரிச்சு வந்ததுனால தூக்க கலக்கம் உத்தமருக்கு வந்துச்சு. உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டுன்னு சொல்ற மாதிரி பானையில உத்தமர் மண்டபத்துல ஓய்வு எடுக்கிற அறையில போய் தூங்க ஆரம்பிச்சாரு. குரு தூக்கத்துல இருக்கும்போதே மண்டபத்துல கே கேன்னு சொல்ற சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. திருமணத்துக்கு வந்திருந்தவங்க அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. ஓடுற சவுண்டை கேட்ட உத்தமருக்கு அதுக்கு மேல தூங்க முடியல. வேகமா எழுந்து ஓடிக்கிட்டு இருந்த ஒருத்தவரை நிறுத்தி என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டாரு. அங்க ஓடிக்கிட்டு இருந்தவர் நின்று, நீங்க ஒருத்தவனை அழைச்சி வந்துறீங்கல்ல, அந்த பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு பதட்டத்தோட கேட்டாரு. அவனுக்கு ஒண்ணும் ஆகல, ஆனா மணப்பொண்ணோட நகைகளை எல்லாம் அவன் எடுத்துட்டு ஓடிட்டான், அவனை பிடிக்கத்தான் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த திருட்டு வாலிபனை பிடிச்சு உத்தமர்கிட்ட இழுத்துட்டு வந்தாங்க. இருந்துண்டதெல்லாம் வெளியே வர்ற அளவுக்கு அடிச்சு துவைச்சு எடுத்திருந்தாங்க. வாலிபன் போட்டிருந்த சட்டை வேஷ்டி எல்லாம் தாறுமாறா கிழிஞ்சிருந்துச்சு. உடல்ல இருந்து ரத்தம் கொட்டிட்டு இருந்துச்சு. இத பார்க்க பரிதாபமா இருந்துச்சு. தன்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த வாலிபன் அந்த உத்தமர்கிட்ட கெஞ்சினான். உதவ எண்ணி வந்த உத்தமருக்கு மனம் ஏற்கல. திருட்டு பயலை எங்க கொண்டு வந்தாலும் அவனோட குணம் மட்டும் மாறாதுன்னு சொல்ற முடிவுக்கு அவர் வந்தாரு. தம்பி, முக்காலத்துக்காகவும் முழுக்க முழுக்க குளிச்சாலும் அது கொக்கா ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த சொல்லியிருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி திருட்டுத்தனமும் பொய் சொல்றவங்களோட குணமும் ஒருபோதும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்ற விஷயத்த நான் உணர்ந்துட்டேன், அது உண்மைதான் அப்படின்னு சொன்னாரு.
உடனே சொல்லிட்டு அங்கிருந்து அவனை காப்பாத்தாம வேதனையோட அங்கிருந்து திரும்பி போனாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அந்த வாலிபனை எப்படியாவது ஒரு நிலைக்கு கொண்டு போயிடணும்னு அந்த உத்தமர் ஆசைப்பட்டாரு. ஆனா அவன் அந்த இடத்துல அவரோட பேரை காப்பாத்தாம சுயநலமா நமக்கு இங்கிருந்து ஏதாவது கிடைச்சா போதும்னு சொல்லி திருட்டுத்தனத்தை ஆரம்பிச்சான். அதனால உதவி செஞ்ச வந்த அவரும் வேதனைப்பட்டாரு. இதே மாதிரிதான் நமக்கு சில சூழ்நிலைகள்ல சிலர் உதவுவாங்க, அவங்களையே நம்ம ஏமாத்தக்கூடாது. உதவுவங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு நம்ம நன்றி உணர்வோட இருக்கணும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.